Welcome to MAANVI channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Sholingalur சோளிங்கர் யோக நரசிம்மரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சோளிங்கர் வேலூர் மாவட்டம் சோளிங்கர் மலை மீது யோக நரசிம்மரும் அருகில் சிறிய மலையில் யோக ஆஞ்சநேயரும் இருக்கின்றார். இத்தலத்தை சோளிங்கபுரம் என முற்காலத்தில் அழைத்தனர். பிறகு சோழலிங்கபுரம் ஆகி தற்போது சோளிங்கர் ஆனது. இங்கு விஸ்வாமித்தர் சப்த ரிஷிகள் தவம் செய்து நரசிம்மரை தரிசனம் செய்தனர். இந்த மலைக்கு கடிகாச்சலம் என பெயர் உண்டு. கடிகா என்றால் ஆழிகை, சலாம் என்றால் மலை. இங்குள்ள நரசிம்மரை வணங்கி ஒரு நாழிகை நேரம் இருபத்தி நாலு நிமிடம் தங்கினால் நன்மைகள் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஒரு முறை ராமர் அவதார காலம் முடிந்ததும் வைகுண்டம் செல்ல தயாரானார். அப்போது அனுமன் உங்களுடன் நானும் வருகிறேன் என்றார். அதற்கு அவர் கடிகாச்சலத்தில் சப்தரிஷிகள் தவம் செய்கிறார்கள், அசுரர்களால் அவர்களுக்கு பிரச்சனை ஏற்படலாம், பார்த்துக்கொள் என்றார். இப்படி சோளிங்கர் வந்தபோது காலன் கேயன் என்னும் அசுரர்கள் முனிவர்களின் தவத்திற்கு இடையூறு செய்வதை கண்டார். மகாவிஷ்ணுவை வேண்டி சங்கு சக்கரத்தை பெற்று அனுமன் அவர்களை கொன்றார். இங்குள்ள அனுமன் கையில் சங்கு சக்கரம் ஜபமாலையும் உள்ளது. அவர் பெரிய மலையில் இருக்கும் யோக நரசிம்மரின் திருவருகளை பார்த்தபடி இருக்கிறார். அமிர்தவல்லி தாயார் பெயருடன் மகாலட்சுமி இருக்கிறார். நரசிம்ம ஜெயந்தி அன்று இங்கு தரிசனம் செய்தால் பணபலம், மனபலம், உடல் பலம் அதிகரிக்கும். மனக்கோளாறு, திருமண தடை, குழந்தையின்மை, கடன் பிரச்சனைகளால் சிரமப்படுவதால் இங்கு நரசிம்ம மந்திரத்தை நாற்பத்தெட்டு முறை தினமும் சொல்லுங்கள். காய்ச்சிய பசும்பாலை நெய்வேத்தியம் செய்யுங்கள். நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். மலை மேல் அமைந்துள்ள கோவிலில் யோக நரசிம்மர் வடிவில் உள்ளார். இம்மலை கோவிலுக்கு செல்ல ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு படிக்கட்டுகள் ஏறி கடக்க வேண்டும். இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்ட கோயில். சோளிங்கர் மலை மீது தவ கோலத்தில் பதினோரு மாதங்களும் கண்மூடி அமர்ந்த நிலையில் காட்சி தருவார் யோக நரசிம்மர். ஒரு மாதம் கார்த்திகை மாதத்தில் மட்டும் கண் திறந்து பக்தர்களை காட்சி தருகிறார். சோளிங்கர் மலையில் இருபத்தி நாலு நிமிடங்களில் ஒருவர் தங்கியிருந்து வழிபடுகிறாரோ அவருக்கு மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். நரசிம்மர் அருளை வாரி வழங்குவார் என்பதும் நம்பிக்கை. சிறிய மலையில் சங்கு சக்கரத்துடன் காற்று தரும் ஆஞ்சநேயரை தரிசிக்க நானூற்றி ஆறு படிகள் ஏறி செல்ல வேண்டும். பக்தர்களின் கோரிக்கையை தாயாரிடமும் ஆஞ்சநேயரிடம் சொன்னால் போதும், அவர்கள் நரசிம்மரிடம் நமது வேண்டுதலை சொல்லி நிறைவேற்றுவார்கள் என்பது ஒரு நம்பிக்கை. முடிந்தால் அனைவரும் ஒரு தடவை சோளிங்கர் சென்று யோக நரசிம்மரை வழிபட்டு அருளை பெற வேண்டுகிறேன். நான் போட்ட இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.